வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 12 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு செப்டம்பர் 11 எதிர்பார்த்தது போலவே திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் தொடங்கி வங்கக்கடலோரம் டெல்டாவின் வடக்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் வரைக்கும், ராமநாதபுரம் உள்பகுதி வரைக்கும் நல்ல மழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இதுல அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர், திருவாரூர் வடக்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை எல்லாம் கனமழை பொழிந்திருக்கிறது. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நேற்றைக்கு மாலை அறிக்கை சமர்ப்பிக்க முடியாமல், நேற்றைய மழைப்பொழிவு அறிவிக்க முடியாமல் போனது. ஆனால் இன்றைக்கு கண்டிப்பாக மாலை அறிக்கை இருக்கும். இன்றைக்கு இப்பொழுது வரை கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இன்னும் நிறைய மழை பொழிந்த இடங்கள் தாமதமாக தான் கிடைக்கப்பெறுகிறது. பட்டியல் தயாரிப்பதிலே அவர்களுக்கு தாமதம் ஏற்படுகிறது. ஆனால் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அரியலூர் மாவட்டம் திருமானூர் 22 மில்லிமீட்டர், குருவாடி 20 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் 15 மில்லிமீட்டர், மேலும் அரியலூர், செந்துறை, ஜெயங்கொண்டம் மற்றும் உடையார்பாளையமும் மழை. செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சென்னையில சும்மா தூறல் மழை, மதுரவயல், திருவொற்றியூர் மற்றும் நுங்கம்பாக்கத்தில். அடுத்தபடியா கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் அங்கேயும் மழை இருந்தது. நிறைய மழை கடலூர்ல இருக்கிறது. ஈரோடு மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. வரட்டுப்பள்ளம் 18 மில்லிமீட்டர், குருபாடி மற்றும் கவுந்தம்பாடி, கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, குண்டேரி பள்ளம், பவானி மழை. அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரகனூர், விருகாவூர் 70 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணிமுத்தாறு அணை PWD 24 millimetre, Thiyagadurgam 17 millimetre, Ulundurpet 11 millimetre, Kalayanallur 11 மற்றும் சூளங்குறிச்சி 10. மேலும் நிறைய இடங்களில் மழை பொழிவு அதிகபட்சமாக 7 சென்டிமீட்டர் மழை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொழிந்திருக்கிறது, 70 மில்லிமீட்டர். காஞ்சிபுரம், கன்னியாகுமரி மாவட்ட மழை பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கரூர் மாவட்டத்தில் குளித்தலை 13 மில்லிமீட்டர், கரூர் பரமத்தி மற்றும் பஞ்சப்பட்டி, கரூர் மற்றும் மாயனூர் மழை.
மேலும் கிருஷ்ணகிரி, மதுரை மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, ஆனைக்காரன் சத்திரம், கொள்ளிடத்துல 75 மில்லிமீட்டர், 7.5 சென்டிமீட்டர் மழை. சீர்காழியிலையும் 3 சென்டிமீட்டர் மழை. ஆனைக்காரன் சத்திரம் அதாவது கொள்ளிடம், சிதம்பரம் மற்றும் அதாவது கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடியது 75 மில்லிமீட்டர் மழை, 7.5 சென்டிமீட்டர். மணல்மேடு 11 மில்லிமீட்டர். தரங்கம்பாடி, மேலும் செம்பனார் கோவில், மயிலாடுதுறையிலும் மழை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பொழிந்திருக்கு வடக்கு பகுதியில், அது கிடைக்கப்பெறவில்லை இன்னும். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கலெக்டரேட் 25 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு 14, நாமக்கல், பரமத்தி வேலூர், புதுச்சத்திரம், செந்துறை, சேந்தமங்கலம், மோகனூர், ராசிபுரமும் மழை. மேலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் அகரம் சீகூர் 12 மில்லிமீட்டர், பெரம்பலூர் 10, வீக்களத்தூர் மற்றும் புதுவேட்டாக்குடி, செட்டிக்குளம், கிருஷ்ணாபுரம் மற்றும் எறையூர், பாடலூர் மழை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோவில் 49.8 50 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 5 சென்டிமீட்டர் ஆவுடையார் கோவில். இலுப்பூர் 20 மில்லிமீட்டர், நகுடி 13 மில்லிமீட்டர். மேலும் திருமயம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டையிலும் மழை. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர், பரமக்குடியும் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சேலம் மாவட்டத்தில் சிறிதளவு மழை. சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் 88 மில்லிமீட்டர், இதுதான் அதிகபட்ச மழைப்பொழிவாக தெரிகிறது. திருபுவனம் 88 மில்லிமீட்டர், காரைக்குடி 64 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் 37 மில்லிமீட்டர். மேலும் PWD பங்களா, காளையார் கோவில் மற்றும் மானாமதுரை, சிவகங்கையிலும் மழை. தென்காசி மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தஞ்சாவூரில் கனமழை பொழிந்திருக்கிறது. வடக்கு பகுதி எல்லாமே, கும்பகோணம், பாபநாசம் எல்லாமே. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் தேவாலா 31 மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் 15. மேலும் நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டத்தில் போடி நாயக்கனூர் 16 மில்லிமீட்டர், சோத்துப்பாறை மற்றும் வைகை அடை, அரண்மனை புதூர் மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வாத்தலை அணைக்கட்டு 34 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் 32 மில்லிமீட்டர், லால்குடி 26 மில்லிமீட்டர், புள்ளம்பாடி 23 மில்லிமீட்டர், தென்பரநாடு 20 மில்லிமீட்டர், நந்தியார்கட் 15 மில்லிமீட்டர், சமயபுரம் 15 மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி மற்றும் தூவாக்குடி, பொன்மலை, திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், களக்குடி, மேலும் மணப்பாறை, முசிறி, தாத்தையங்கார்பேட்டை, திருச்சி மாநகரம், திருச்சி ஜங்ஷன், நவலூர் குட்டப்பட்டு மழை. திருவாரூர் மாவட்டம் அதிகபட்சமாக திருவாரூர் 56 மில்லிமீட்டர் 5.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு.
Nannilam 36 millimetre, Kudavasal 35 millimetre, Needamangalam 24 millimetre, Valangaiman 17 millimetre, Pandavaiyar தலைப்பு கொரடாச்சேரி 10 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி தாலுகா அலுவலகம் 4.5 மில்லிமீட்டர். கொஞ்சம் அதிகபட்சமாக திருவாரூர்ல 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரம் 45 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் 38 millimetre, Neemur 29 millimetre, Kanjanur 26 millimetre, Semmedu 25 millimetre, Surapattu 20 millimetre, Kalayanur 18 millimetre, Valavanur 16 millimetre, Kedar 14 millimetre, Villupuram 14 millimetre, Mugaiyur 12, Vanur 12 millimetre. Virudhunagar மாவட்டம் சாத்தூர் 18 மில்லிமீட்டர், சிவகாசி RDO office 15 millimetre, Periyar அணை மற்றும் அருப்புக்கோட்டை மற்றும் வத்ரா இருப்பு மழை. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஆந்திர பிரதேச கடலோரம் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும். இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருந்த காற்று குவிதல் என்பது தீவிரம் குறையும். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 11ஆம் தேதி ஒரு நாள் தான் தீவிரமாக இருக்கும், அடுத்தது 16ஆம் தேதியிலிருந்து தீவிரம்னு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கு எங்கே மழை பெய்ய போகிறது என்பதையும் பார்ப்போம். இன்றைக்கு மழை இருக்கு, தீவிரம் தான் குறையும். ஆனால் மழை இன்றைக்கு எங்கே இருக்கிறது? நாளையும் நாளைய மறுநாளும், அதாவது இன்றைக்கு 12ஆம் தேதி கொஞ்சம் மழை இருக்கு, 13 14 மழை இருக்கு ஓரிரு இடங்கள்ல, அது எங்கே என்பதையும் பார்ப்போம். 15ஆம் தேதியும் மழை இருக்கு, அது எங்கே என்பதை பார்ப்போம். 16லிருந்து தீவிரமாக போகிறது. 16, 17, 18, 19 நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றிலிருந்து மழைப்பொழிவு எங்கே என்பதை விளக்கமாக பார்ப்போம். ஆந்திர பிரதேச நிகழ்வு காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிற காரணத்தினாலே வடமேற்கிலிருந்து வந்த வெப்ப நீராவியை ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் வழியாக ஆந்திர பிரதேசம் வழியாக வங்கக்கடல் நோக்கி திசை மாற்றுகிறது. இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி சும்மா காற்று திசை மாறாது. காற்றோட போக்குல வேகத்துல மாறுபாடு ஏற்பட வேண்டும் என்றால் இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு சக்தி இருக்க வேண்டும். அந்த சக்தி தான் காற்றை திசை மாற்றும், வேகத்தை மாற்றும். திசை மற்றும் வேகத்தை மாற்றுவதற்கு வங்கக்கடலிலே வளிமண்டலத்திலே ஒரு சுழற்சி இருந்து கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தான் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்து காற்றை குவிக்கிறது. இன்றைக்கு எங்கே அந்த சுழற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக இன்றைக்கு மாலையில டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. அதாவது சரியாக ஒரு 4-5 மணிக்கு மேல உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை தொடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வடக்கே தஞ்சாவூர் மாவட்டம் முதல் சென்னை வரையும் உள்ள வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே மழை இருக்காது. நேற்றைய மழையில் கால் பங்கு தான் இருக்கும், அவ்வளவுதான். நேற்றைய மழை பரப்பில ரொம்ப மழை பரப்புன்னு இல்லை, டெல்டாவில் நேற்றைக்கு பெய்ததுல கால் பங்கு தான் இருக்கும். ஆனால் மழை இருக்கும். டெல்டாவில் ஒரு, அதாவது நாகப்பட்டினம் கோடியக்கரை முனைக்கு வாய்ப்பு குறைவுதான். ஏன்னா தெற்கு காற்று தான் இந்த மழையையே உருவாக்க போகிறது. அதனால தெற்கிலிருந்து காற்று தள்ளும் பொழுது உள்ளே தான் மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் வடக்கு, அதாவது வட மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் மழை கண்டிப்பாக இருக்கும். டெல்டாவிலும் ஆங்காங்கே இருக்கும். குறிப்பாக நாகப்பட்டினம் வடக்கு, திருவாரூர் வடக்கு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். அதே நேரத்தில் அரியலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கடலூர் மாவட்ட பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வடக்கு டெல்டாவுக்கு தான் உறுதி வாய்ப்பு அதிகம். மற்றும் தஞ்சாவூர் வடக்கு மற்றும் மேற்கு வடக்கு உறுதி. அதே போல திருவாரூர் வடக்கு ஓரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு ஓரம் மற்றும் காரைக்காலை ஒட்டிய பகுதி. அப்படியே பார்த்தீங்கன்னா கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சியிலையும் கிழக்கு பகுதி தான், மேற்கே இல்லை, கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்காது, கிழக்கு பகுதி மற்றும் விழுப்புரம் மாவட்டம், மரக்காணம் போன்ற பகுதிகள். அப்படியே புதுச்சேரி, அதற்கு வடக்கே விழுப்புரத்திற்கு வடக்கே உள்ள செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சென்னை, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் மழை உண்டு இன்றைக்கு. கண்டிப்பா சென்னையை ஒட்டி இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாலை ஒரு 5 மணிக்கு மேல, இரவு ஒரு 9 மணிக்குள்ள இந்த மழைப்பொழிவு அமையும். அதுக்கு மேல இந்த மழை வாய்ப்புக்கு, இந்த மழை இதனால மழை வாய்ப்பு இல்லை, ஆந்திர பிரதேசத்தை நோக்கி விலகிவிடும். இன்றைக்கு இந்த இடம் மட்டும்தான் வாய்ப்பு. உள்ளேயும் ஒரு சில இடங்கள்ல மரங்களால் வெப்பத்தால் லேசாகி மரங்கள் குளிர்வித்து மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்காடு, கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கர்நாடக எல்லையோர மலை மற்றும் தென் மாவட்டங்கள்ல கொடைக்கானல் மலை, அதுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதி சிறுமலை, இந்த பகுதி கொல்லிமலை, பச்சைமலை, இந்த பகுதியிலையும் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். ஆனால் நேற்று போல் பெரிதா இருக்காது. சரி, நாளை சனிக்கிழமை 13ஆம் தேதி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில கடலோரம் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது டெல்டாவில் இருந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கடலுக்குள் செல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதாவது காற்று குவிதல் என்பது வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தெற்கு காற்றும் மேற்கு காற்றும் வங்கக்கடலோரம் சந்திக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே டெல்டாவின் கோடியக்கரை முனை முதல் பழவேற்காடு வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரம் மழை வாய்ப்பு இருக்கிறது நாளை அதிகாலை 13ஆம் தேதி அதிகாலையில.
ஆனால் பெரிதாக மழை இருக்காது. வங்க கடலிலே உறுதியாக பொழியும், கடல் ஓரத்தில் பொழியும், வான மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை அதிகாலையில மேகம் விலகுவதற்கு தாமதம் ஏற்படும். இந்த காற்று குவிதல் டெல்டாவிலிருந்து வடக்கே கடலோர பகுதிகளில் பொழிந்து விலகிவிடும். ஆனால் நாளை 13ஆம் தேதி மாலை இரவிலே மழைக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு, இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தால் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் மழை வாய்ப்பு. 14ஆம் தேதி மீண்டும் மழை வாய்ப்பு தொடங்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை. எங்கே? அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரள பகுதி மற்றும் தென்காசி மாவட்ட பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் கூட இருக்கும். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி, மதுரை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, இங்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தவிர பெரிதா மழை இருக்காது. 14ஆம் தேதி தான் தொடக்கம். ஆனால் கொடைக்கானல் மலைப்பகுதி வரையும் இருக்கலாம், நீலகிரி மாவட்டத்துக்கும் இருக்கும், வால்பாறைக்கும் இருக்கும். 14ஆம் தேதி. 15ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவாகிவிடும். 15ஆம் தேதி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு கிடைக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆங்காங்கே ஆங்காங்கே தான். தொடக்கம் தான் இது. தொடக்கம் வந்து உடனடியாக கொட்டி தீர்த்துறாது. ஆரம்பம் படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே தீவிரமடையும். அதனால 15ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. 16ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பரவலாகிவிடும். 16ஆம் தேதி பாலக்காட்டு கணவாய் உட்பட, பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி உட்பட, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் உட்பட வடக்கு பகுதி பெரும்பாலும் அது நல்ல ஒரு மழைப்பொழிவு. தொடக்கம் தான் 17 விட 15 கூடுதலா இருக்கும், 15 விட இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்குமே தவிர 15 பெருமழை கிடையாது, 16 பெருமழை கிடையாது. ஆனால் மழை பரவலாகிவிடும் எல்லா மாவட்டங்களுக்கும் 16ஆம் தேதி. குறிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல இறுதியில நள்ளிரவுல கனமழை பொழிவை கொடுக்கும் 16ஆம் தேதி. டெல்டா மாவட்டங்களுக்கும் 16ஆம் தேதி மழை வாய்ப்பு உண்டு, அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆனால் லேசான மிதமான மழையாக ஒதுக்குதல் இருக்கும். 17ஆம் தேதி மேலும் பரவலாகும். 17ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை உறுதி. வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று உண்டு. காற்று பகுதியில் ஒதுக்குதல் இருக்கும். கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒதுக்குதல் இருக்கும், மழையும் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த நாட்களிலே 17 விட 18, 19 ஒதுக்குதல் இருக்காது. 18, 19, 20 எல்லாம் ஒதுக்குதல் இருக்காது. நாம ஏற்கனவே எதிர்பார்த்தது இந்த சுற்றின் மழை 22ஆம் தேதி வரைக்கும். ஆகவே 14 தென்கோடி, 15 தென் மாவட்டங்கள், 16 அனைத்து மாவட்டங்கள், 17 மேலும் தீவிர மழை, 18 மேலும் தீவிர மழை, 18, 19, 20, 21, 22 நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசத்துல வரக்கூடிய 23ஆம் தேதி உருவாகிறது. அது தொடர்பாக அதோட காற்றோட வழித்தடம் எப்படி செட் ஆகும், எங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை அடுத்த அறிக்கையில விரிவாக சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து ஒதுக்கி கொண்டிருக்கிறதே, பொய்த்து கொண்டிருக்கிறதே என்று பல பகுதிகளில் வேதனையை மனதிலே தேவையில்லாமல் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இன்றைக்கு மழை தீவிரம் குறைந்து இருக்குத்தாம். இன்றைக்கும் அதாவது 12, 13, 14 குறைந்திருக்கும் தீவிரம் என்றுதான் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் 15க்கு மேல் மழை தீவிரம் இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு, மழை பொழியும் என்ற நம்பிக்கை கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.